simmam அப்படின்னாலே மிகப்பெரிய அளவில் சக்தியை கொண்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா விதமான துன்பங்களையும் தாங்கக்கூடிய சக்தி சிம்மத்துக்கு மட்டும்தான் இருக்கு. மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களின் வாழ்க்கையில் நடக்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது சில பேர் உங்களுடைய கண்ணில் விரலை விட்டு ஆட்டுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து மட்டும் கொஞ்சம் தள்ளி இருங்க. உங்களின் வாழ்க்கை உயரத்தை நோக்கி நிச்சயமாக நகர்ந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த வாராகி தேவியை மனசுல சுமந்துக்கிட்டு இந்த மாசத்துல இருந்து நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே வெற்றியில் முடிய போகுது. ஏன்னா இந்த தேவியை வீட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு 1000 தடைகள் உருவாகும். அதனால உங்களுடைய மனசுக்குள்ள கொண்டு வாங்க. மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை இந்த தேவியே உங்களுக்கு வாரி வழங்குவாள். நன்றி.